நிக்சன் அண்ணாவா? ஓகே, எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தன் இருக்கான், அவனுக்கு பேர் நிக்சன் தான்.
Okay, thank you thank you.
நல்ல பேர். சரியா? நிக்சன்ன்றது நல்ல பேர். யார் வச்சாங்க? அம்மா அப்பாவா?
ரெண்டு பேரும் ஒரு ஆள் தான் இருக்கா, கேட்டு தான் பார்க்கணும்.
என்ன கேட்கல, யார் வச்சாங்க? யார் வச்சது பேர்? இந்த பேர் வச்சது அடியான பேர்
பெரும்பாலும் பெரும்பாலும் நர்ஸ் தான் வச்சிருப்பான்னு நினைக்கிறேன்.
நர்ஸு. என்ன சொன்னா விரையில என்னமால் கடவுளை பார்த்து எங்களை நீ மட்டும் தாக்கல விரையில. சரி ஓகே, முதல்ல இனிய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அண்ணா.
Thank you.
எத்தனை வயசுன்னு கேட்க கூடாதுன்னு தோணுச்சு.
சொல்லி எவ்வளோ? முப்பத்தொன்பது.
முப்பத்தொன்பதா? உங்களோட படியும் தானே தம்பிக்குட்டி?
அதே
அப்பாக்கு எத்தனை வயசு?
Forty.
Four இல்லை, தேர்ட்டி நைன்.
எனக்கு தெரியுது. Forty-nine.
அவன் ஒரு வயசு கூட்டிட்டான்.
நேத்து
அதை சொல்ல கஷ்டமா இருக்கு, முப்பத்தொன்பது கஷ்டமா இருக்கும். அப்போ ஈஸியாக சொல்லிட்டான்.
நேத்து சொல்லிட்டு forty.
ம்
சரி ஓகே, அப்போ கிட்டத்தட்ட எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் நான் வாரீங்க?
பத்து வருஷம்
பத்து வருஷம். எப்படி போச்சு பத்து வருஷம் வனவாசம்?
வனவாசம் தானே கரெக்டாக சொன்னீங்க.
வனவாசம் தானே, எங்களுக்கு தெரியாதா? சொந்த ஊர் மாதிரி எங்கே போனாலும் வராது. சரி ஓகே, அதெல்லாம் தாண்டி இங்கே வந்து ஒரு நாள் குழந்தைகளை அது ஒரு அலாதி ஆனந்தமாக இருக்கும்.
கண்டிப்பா.
இங்கேயே இருக்கணும் அந்த ஆனந்தம் புரியாது. தொலை தூரமாக போய் அதெல்லாம் மிஸ் பண்ணணும் தான் அந்த ஆனந்தம் மகிழ்ச்சி எல்லாமே புரியும். என்ன ரைட். அப்போ இன்றைக்கி நிக்சன் நாங்கள் போயிட்டு நாங்கள் TND Surprise Delivery எங்கள் டீமை கூப்பிடுறாங்க அன்றைக்கு. இந்த மாதிரி பாட்டெல்லாம் உங்களுக்கு welcome எல்லாம் பண்ணி உங்களை ஆர்டர் பண்ண சொன்னாங்க. நீங்கள் ஆடுறீங்களோ இல்லையே? கடைசியாக நீங்கள் ஆடாமல் நாங்கள் போக மாட்டோம். எங்களுக்கு அடுத்த ஆர்டர் இருக்குது. நீங்கள் ஆடினா நாங்கள் போவோமா, இல்லாட்டி இங்கேயே படுத்துருவோம் பாய போட்டு. நீங்கள் ஆடுறீங்க நான் பார்க்குறேன். அப்போ தான் நாங்கள் கொடுத்தவங்க சொன்னாங்க கண்டிப்பாக அவர் ஆர்டர் பண்ணிடுங்க ப்ளீஸ், நான் ஆடி பார்த்தது இல்லைட்டான். அவருக்கு அதையும் பார்த்துருவோமா?
ஓகே பா,
சரி ஓகே, சூப்பர். ஃபஸ்ட்டு கேக் கொடுத்துருங்க. ரைட், ஒரு அழகான சாக்லேட் கேக்கு அண்ணாக்கு வந்திருக்கு.
thank you Anna.
ரைட்டா? அண்ணா இங்கேருந்து போய்க்கிற சாக்லேட் கடலாம், அங்கே போய் தான் வெளியே வாங்கிக்கலாம். அப்படியே எல்லாம் முதல்ல வெளியோ. சரி ஓகே, அப்போ சாக்லேட் கேக்குன்னா அதில் ஹாப்பி பர்த்டே போடப்பட்டிருக்கு. ரைட், இது வந்து எங்களுடைய ஊரில் செய்யப்பட்ட சாக்லேட் கேக், அதனால கொஞ்சம் டேஸ்ட் டிஃப்ரெண்டாக இருக்கும். நீங்கள் நாங்கள் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்காது என்ன? ரைட் ஓகே, பிடிச்சிருக்கா கேக்கு?
Thank you.
அப்புறம் பொக்கே பிடிச்சதா? மிக்கி கொடுத்தாரு.
நல்லா இருக்கு.
மிக்கி உள்ள அது அதீத காதல் உங்கள அவரை பிடிச்சி போச்சு. மிக்கி பிடிச்சிருக்கா பிள்ளைக்கு? ஆ டான்ஸ் பண்ணுவோம். அப்போ என்ன பேர் தம்பி குட்டிக்கு?
Jason. என்ன?
என்ன பேர் உங்களுக்கு?
Jason.
Jais
Jason.
Oh.
அப்பாவுக்கு பேர் ஜெய்யா? அப்பாவுக்கு பேர் நிக்சன் இல்ல? அப்புறம் எப்படி ஜெய்சன் வந்தது? ஜெய்சன் ஜெய்சன் ஜெயின சன் இல்லையா? நிக்சன் நிக்கின சன் அப்படியே.
நிக்சன்
அப்பாவுக்கு என்ன பேருண்ணா? அப்பாவுக்கு என்ன பேர்?
அப்பா தான் தெரியும்.
கந்தையா. கந்தையா நாங்கள் அவர் அப்படி சொல்லுவாங்க கூப்பிடுறாங்க. பாது எல்லாம் பொருத்தமாக ரெண்டைக்கு. இப்போ அடுத்த டான்ஸ் இருக்குண்ணா அண்ணாத, அடுத்த ஆட்டம் ஒன்று இருக்கு. ரெடியா என்ன பிள்ளைகளா?
Thank you.
என்ன வைக்கிறீங்க?
Oh
ஓப்பன் பண்ணி பார்க்க வேணும். அதுக்கு முதல்ல கெஸ் பண்ண வேணும் என்ன இருக்குன்னு சொல்லி உள்ள.
yes, no மாமா.
என்ன நான் ஷூ பாக்ஸ் வந்திருக்கு அண்ணா, இங்க போறது வந்திருக்கு போல. அப்படியே
ஓ
எப்படி நாங்க பே காட்டுவோம் அப்படிதான். எடுத்துருங்க வழியில.
ஓ what is it?
பாருங்க பாருங்க, என்னன்னு பாருங்க. சூப்பர், ஒரு ஜீன்ஸ் அண்ட் டிஷர்ட். சரியா? என்ன இங்கே வந்துட்டு நீங்கள் எப்படி சுற்றுவீங்க தானே, அதனால தான் நான் கஷ்டப்பட்டு செலக்ட் பண்ணாமல் இருக்கா. போட்டு பாருங்க, சைஸ் ஓகே இருக்கான்னு.
ஓகே.
அழகா இருக்கு என்ன? ஓகே, உங்களோட போட்டோ வந்து நாங்கள் இதில் மிஸ் பண்ணுறது இல்லை, போட்டோ பார்த்து சைஸ் அடிப்போம். Okay super right. பிடிச்சிருக்கா அண்ணா கலர்ஸ் எல்லாம் நல்லா இருக்கா? Nice look, right done. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொரு கிஃப்ட் இருக்கா. தரத்துக்கு முன்னாடி தர்றதுக்கு முன்னாடி நீங்கள் சொல்ல வேணும் யாரு கொடுத்தாங்க அப்படின்னு.
இதான பிரச்சனை இருக்குது, யார் கொடுத்தான்னு தெரியல.
அதுக்குத்தானே எங்களை அனுப்புறார்கள். இப்படி கேட்டு குழப்புக, அவங்கள மண்டையை போட்டு பிக்க வைக.
யாரும் பாசக்கிற பயிர் செய்திருக்கிறாங்க.
பாசக்காரி என்ன சொல்லலாம் இல்லையா? காரி தான் கூட செய்யணும், காரியெல்லாம் செய்யணும் கூட. காரரே காரருக்கு செய்யணும், அது ஒத்து வராது. ஒத்த முனை ஒத்த முனை ஒட்டாதல்ல.
ரொம்ப கஷ்டம் இல்லை, சொல்ல முடியாது. என்ன
பட் நீங்க சொல்லிதான் ஆகணும். நீங்க ஆறாவது ஆள்கிட்ட போய் சொல்லி ஆகணும்.
ஏதாவது குழு கொடுத்தீங்கன்னா சொல்லலாம், கொடுத்துருங்க.
குழு கொடுக்குவா வந்தது எல்லுன்னு ஸ்டார்ட் பண்ற இடத்துல இருந்து.
இல்ல
ஆமா,
இல்ல
ஆறு ஆழமா யோசிக்கிறோம் நம்மளே விட. அந்த மனுஷன் ஆழமா யோசிக்கிறோம். நீங்க அச்சோ, அப்புறம் குடும்பத்தை குழப்பம் வந்து நாம இல்லையா?
இல்ல தெரியல.
வைஃபை கொடுத்துட்டு நடிக்கலாம், எனக்கு தெரியா. ஆனா இங்க இருப்பான்னு தெரியாது எனக்கு.
இங்க உள்ளாக்கலானே, இங்கதானே
ஆ எல்என்னு ஸ்டார்ட் பண்ணலாம் சொல்லுவேன் நான். அவங்க வந்து எல்என்னு ஸ்டார்ட் பண்ற இடத்துல வந்து அவ்வளோ தான். நீங்க குழு தானே கேட்டீங்க, கொடுத்தாச்சு.
தெரியல. என்ன தெரியல, நீங்களே சொல்லிடுங்க.
தெரியலையா என்னப்பா நீங்கள்? சரி, எல்என்னு ஸ்டார்ட் பண்ற இடம்னு நான் சொன்னது லவ், காதல். அந்த காதல் யாருக்கு அதிகமா இருக்கு?
அப்ப பொண்டாட்டி தான் இருக்கு, வேற வழி இல்லையா?
அவ இல்லையா?
அவ இல்ல.
அவ இல்லையா? வேற யார்?
ஜெய்
சரி, அதையும் கொடுத்துருங்க. அதே அதை வச்சு அதை வேற கொண்டுக்கிட்டு பாப்போம்.
யாரு செய்து சர்ப்ரைஸ்
ஓகே, மிக்கி மிக்கி என்ன ஆத்தே?
யார் செய்திருப்பீங்க? யார் இது சர்ப்ரைஸ் செய்தது?
ஆ அப்பருக்கே தெரியலையா? அப்பர் பிள்ளைய கேட்டா இந்த பிள்ளைக்கு தெரியும்.
ஓ
என்னதுண்ணா? சரி, அழகான ஒரு மோதிரம். என்னண்ணா பிடிச்சிருக்கா நான் மோதிரம்?
பிடிச்சிருக்கு. ஆனா இவ்வளவு பெருசா பண்ணிப்பாங்க, அதான் பிரச்சனை இருக்கு.
இவ்வளவு பெரிய பாசக்காரன் ஆறு கடுங்க. என்ன மோதிரம்? சிங்க மோதிரம். என்ன அந்த கர்ஷனோட இருக்கணும். அண்ணா எப்பயும் கர்ச்சிக்கிறீங்களா வீட்டுல?
ஆறாவது கைய இதுல நிக்கிறாங்களா? ஆறாவது கைய தூக்கிடுங்க. செய்தாக்கள் கைய தூக்கிடுங்க. நான் தான் செய்தேன்.
ஆமா, சரண்டர் ஆயிருங்க. அதுக்கப்புறமா அப்புறம் தெரியும் தானே. ஓகே தம்பி குடிங்களா? இங்கே வாங்க.
மூன்று.
சரி
ஆறு
அக்கா, உங்களோட பர்த்டே எப்போ? உங்களோட பர்த்டே எப்போ? நவம்பர். அப்போ அண்ணா இதே மாதிரி செய்யலை வேணும், அதுக்கு தான் நாங்கள் சாம்பிள் காட்டுறோம்.
அப்ப இவர் தான் செய்யல. அது நீங்களே சொல்லிடுங்க.
அண்ணா யோசிப்பா, எதுக்கு இந்த பத்து வருஷமா அங்கேயே இருந்துக்கலாம்ண்ணா, எதுக்குடா அங்கே வந்துட்டு இருக்கு?
அதோட வேர்க்க நான் ரொம்ப முடியல.
சரியா? ஒன்றும் செய்யல, அது ஏற நல்லா நான் வெளியேறது. மனிதனுடைய உடம்புல துவாரங்கள் அதிகமாக இருக்கு, ஒன்றும் செய்யல. எங்களுக்கு தான் இருக்குது குளிக்குது. நான் நீங்க நீங்க சொன்னா நாங்கள் போயிடுவோம், நீங்க சொல்லிடுங்க, நான் போயிடுறோம்.
ஆனா லைட்டா கண்ணை காட்டுறா நான் தான் செய்தனா அப்படின்னு
காப்பாத்துக்கடா டேய்.
வேலையில சிக்கி தவிக்கிறோம்.
சரி, யாரா இருக்கு என்ன கெஸ் பண்ணுங்க. நீங்க நான் பேரே சொல்லலை, நீங்க மேபி பேர் எல்லாம் வரிசையில் வாங்க. இப்படி இப்படி நான் சொல்றேன் ஓவா இல்லையான்னு.
பொம்பளை தானே எல்லாம் ஆம்பளையா?
ஆ வைஃப் நிற்கிறா, அதனால நான் ரெண்டு மணி சொல்லலாம். வைஃப் நிற்கிறா நான் சொல்ல மாட்டேன், என்ன அப்புறம் சிக்கலா.
ஆனா சொல்லி கிள்ளி செய்தவன் வேதனைப்படுறான்.
அதுக்காக தான் கேட்கிறோம். சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இவரா கஷ்டப்பட்டு எந்த பேரை சொன்னா விட்டாங்களே அப்படின்னு.
ஆ யார் யாரு?
நம்ம சங்கடம் நல்ல
ஒரு ஹெல்ப் தாங்களே. நான் வைஃப் பக்கத்தில் உங்களுக்கு கூப்பிட்டு என்னதுக்காக ஒரு சப்போர்ட் தாங்க.
அதானே யாரு
நீங்க ஹெல்ப் பண்ணலாம் தானே.
யாரோ சேர்ந்து பண்ணிக்கிறாங்க, ஒரு ஆள் இல்லை.
சேர்ந்துண்டா? இல்ல இல்ல, ஒரு ஆள் தான்.
நான் உங்கள்கிட்ட இருந்து அப்படி பண்ணாதான் நீங்க இல்லைன்றீங்க.
நானே எப்ப சொல்ல போறேன்?
அத நீங்களே சொல்லிடுங்க, நீங்களே சொல்லிடுங்க.
ஆ வந்தது வந்து ஒரு ஆணும் ஒரு ஆணும் ஒரு ஆணும் தான் கொடுத்தது.
ஹஸ்பண்ட் பாய்
ஒரு ஆண் தான் கொடுத்தாங்க.
ஒரு ஆண் ஒரு ஆண் தான் கொடுத்தாரு.
ஆமா ஆமா, உங்களுக்கு ரொம்ப ஒரு நெருக்கமான ரிலேஷன்ஷிப்.
ரைட்டா ஜெயன் கண்ண கண்ண நல்லா இருக்கும் நான் தானே பண்ணிப்பாங்க. வித்தி போனராக்கு
அதான் அது அது
அப்ப வர்றான் இவர்தான் இதுல ஈடுபாடு.
இவரா?
ரைட், சுவீதன் தான், சுவீதன் தான்.
பேர் சொல்லுங்க. சுவீதன்.
S,
right, S என்று ஸ்டார்ட் பண்ற படி நான் உங்களுக்கு எல்லாம் கொடுத்தது. ஆனா இவர் இல்லை, ஆனா இவர் இல்லை.
கரெக்ட், நான் நினைச்சேன். நல்லா இருந்துச்சு. நான் அவரே தான், அவரே தான், மாற்றம் இல்லை.
உங்களோட கையில எவ்வளவு கிஃப்ட் கொடுத்தா சொல்லுங்க.
ஒரு ஆள் காலையில இருந்து பிஸியா இருந்தா வர்றாங்க,
இல்ல இல்ல, உங்களோட கையில எவ்வளவு கிஃப்ட் கொடுத்தாரு இப்ப?
முடியல.
உங்களோட கையில எவ்வளவு கிஃப்ட் கொடுத்தாரு?
மிக்கி
அவர்கிட்ட பேர் சதீஷ், அவர் தான் கொடுத்தது.
சசிகலா
சதீஷ், ஆமா, அது உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு அவர் எங்கடால் அவர் தான் கிஃப்ட் கொடுத்தவர். உங்களை என்ன கேட்டு நான் ஓப்பன் பண்ணாலும் உங்களுக்கு பேசணும் இல்லை, அது எங்கடாக்கலாம்.
அப்ப ஓபன் பண்ண வேண்டியானே
நான் கேட்டது யாரு கொடுத்தாங்கன்னு கேட்டேன்.
அதை இவர் கொடுத்தா
அதான் சொல்லிட்டேன் அவ்வளோ நேரம். சரியா? கொடுக்க சொன்னாங்க வேற. பாத்துருவோம் ஆரண்டு ரொம்ப நேரமாச்சு.
பாத்துருவாங்க.
அண்ணா பார்க்க பாவமா இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அந்த ஃப்ரேம் கொடுத்துருங்க.
Thank you.
சரியா? தங்க மோதிரம் போடுற அளவுக்கு யாரா அப்ப அந்த தங்க மகன்? ஆ அதானே, எதுக்குடா உனக்கு என் மேல அந்த தீராத காதல்?
பிரச்சனை இருக்கு. நிறைய நாள் பிளானிங் இருந்தேன், திடீர்னு செய்ய முடியாது.
பத்து வருஷம் அப்பா, பத்து வருஷம் பிளானிங்
நம்ம போன்ல இருந்த போட்டோ நான் ரியலா வந்திருக்குது. அப்பா
ஃபுல்லா எடுத்துருங்க. அப்படி எங்களுக்கு காட்டுமா?
நினைச்சேன், அதான் நான் முதலே சொல்லிட்டு இருந்தானே ஜெகந்தான் அப்படின்னு
ஆனா நாங்க குழப்பம் தானே. ரைட், எங்க காட்டுவோம்.
நினைச்சேன்.
ரைட், அப்ப ஹாப்பி பர்த்டே என்று உங்களுடைய பேரெல்லாம் போடப்பட்டு அழகான புகைப்படங்கள். சரி, பிள்ளைகள் எல்லாம் நீக்கணும். அண்ணா மோ பூனை பூனை முதல் பூனை அந்த டைம்ல எடுத்து போட நினைக்கிறதெல்லாம் டிஃப்ரெண்டா இருக்கு பார்க்கவே.
கண்டிப்பா கண்டிப்பா மண்டையை பார்த்து பிடிச்சிட்டீங்க. பூ வைக்க முடியும், வைக்க முடியாது.
இல்ல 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 இல்ல, அப்போ கொஞ்சம் தாடி மீசல் கொஞ்சம் குறைவா இருக்கு, அதனால. சரி, ஓகே, சூப்பர், நல்லா இருக்கு. என்ன அப்ப விஷஸ் பை ஜெகன் அண்ட் மட்டதார், அதாரது
கனோ சார் முகத்தை எதுக்காக காட்டிடுங்க.
யாருன்னு சொல்லுங்க நீங்க.
ம் அவர்கிட்ட பாய்
சரி, ஓகே. அப்ப உங்களுடைய தங் ஆ ஆ மச்சான், சரியா, மச்சான் தான் இந்த மாதிரி ஒரு சின்னதா ஒரு சர்ப்ரைஸ் பண்ணி பார்ப்போம் மச்சானுக்குன்னு சொல்லி மச்சான் வந்து பத்து வருஷம் கழிச்சு அதில் வாரார்.
மச் மச்சான். ம்
ஆ அதனால இந்த மாதிரி welcome dance நாங்கள் வளமையாக போகிறோம், நாங்கள் இப்படி welcome டான்ஸ்லாம் கிடையாது.
கிடையாதா?
உங்களுக்கு தான் வந்திருக்கு ஃபர்ஸ்ட் டைம் welcome dance.
ஸ்பெஷலா பண்ணிக்கிறேன்.
ஆமாம், இப்போ அடுத்தது ஆட போகிறாங்க ஊத்தாட்டம், நீங்களும் சேர்ந்து ஆட போறீங்க.
இருக்காம
சரியா? ரைட். அப்போ நான் மகிழ்ச்சியை கொண்டாட வேணும். அப்போ அவரை கூப்பிட்டுருவோம்.
கண்டிப்பா கூப்பிட்டுருவோம்.
அவனை மச்சான் இருக்கா? ஆ அப்போ மச்சான் வாங்க இருக்கா? சரி, எங்களுக்கும் காட்டுங்கப்பா பார்ப்போம். வாவ், தாஜ்மஹால் ஒன்று அழகிய காதல் சொல்லி இது என்ன மாதிரி இருக்கு. Right, nice. தமிழ்கிட்டி வடிவா இருக்குடா, நீ தான் ரொம்ப அழகா இருக்குடா இதுல. சரி, ஓகே, இந்த ஃப்ரேம் முடிச்சிருக்கா? ரைட், அப்ப ஓகே, என்ன சொல்ல போறீங்க?
Thank you sir.
பக்கத்துல இருக்கு, யாராவது கட்டி பிடிச்சி அமர்த்தி வச்சு உம்மா கொடுத்தா எதிர்பார்த்தீங்களா?
நான் எதிர்பார்க்கிறேன் ஏதோ செய்யணும்னு மட்டும் தெரிஞ்சுது, கிளிக் ஆச்சு. ஆனா எப்படி பண்ணணும்னு தெரியாது. ம் சந்தோஷம்.
சரி, ஓகே, ஹாப்பி தான் என்ன? ரைட், அப்ப நாங்கள் கேக் வெட்டிடுவோம். அண்ணா, எனக்கு பத்தாம் மாசம் வந்து பர்த்டே. என்ன எனக்கோ எனக்கு புளி மோதிரம் காணும்.
வாவ்,
பாப்பண்ணா,
ரொம்ப பிடிச்சிருக்கேண்ணே.
நீங்க காட்டுங்க ஒரு பாப்பா நாங்க. ஆமா, புரிய என்னவா? சூப்பர்.
அம்மாவையும் போய் செய்திருக்காங்க.
Right right right.
நல்லா இருக்காங்க.
சரி, மாமா மாமி இந்த ஃப்ரேம் கொடுத்து விட்டுருக்கீங்க. சரி, அப்ப பிறந்த நாளுக்கு வந்து குவி இந்த ஃப்ரேம் ஃப்ரேம் என்ன?
சரியா? Okay. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Nixon Anna. Happy birthday to you. Wow.